இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய செய்தி, கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? நீங்களும் நானும் ஆண்டவராகிய இயேசுவை விசுவசிப்போமேயானால் ஆண்டவரால ஆகாத காரியம் இருக்கிறதா என்று தேவன் உங்களையும் என்னையும் பார்த்து கேட்கிறார். ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். இது யாரை குறிக்கிறது என்றால் சாராளை குறிக்கிறது. சாராள் இதற்கு முன் உள்ள வசனங்களை பார்க்கும் பொழுது, நீ குழந்தை பெறுவா என்று சொன்ன பொழுது அவள் தன் உள்ளத்திலே நகைத்தாள் என்று ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுகிறது. அவள் உள்ளத்திலே நகைத்ததை கண்ட தேவன் கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ என்று கோபப்படுகிறார். கோபப்பட்டு சொல்றார், அடுத்த தடவை நான் வரும்பொழுது உன் மடியிலே பிள்ளையை பார்ப்பேன் என்று சொல்லி கர்த்தரால் எல்லாம் முடியும் என்ற ஒரு பெரிய உண்மையை இங்கு நமக்கு தெளிவுபடுத்துகிறார். நீங்கள் நல்லா சிந்திச்சு பார்க்கணும். சில பேரை பார்த்துருப்பீங்க, சாதாரணமாக இருப்பாங்க, திடீர்னு தன்னுடைய கடின உழைப்பால் பெரிய ஆளாக மாறிடுவாங்க. எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் இங்கிலீஷ் சரியாக வரலன்னு சொல்லிட்டு அவரை ஒரு பள்ளியிலிருந்து அனுப்பிச்சிட்டாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பெரிய பேராசிரியராய் ஒரு டீனா ஒரு காலேஜுக்கு மாறினார். ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் யாரை வேண்டான்னு தூக்கி போடுறீங்களோ ஆண்டவருடைய கிருபை அவர் மேல் இருந்தால் அவர் உண்மையிலே பெரிய ஆளாய் வருவார். மார்க் 9ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். ஒரு ஊமை செவிடர் அவரை அலைக்கழிக்கிற ஒரு ஆவி. அந்த ஆவியை இயேசுவின் சீடர்களிடத்திலே கொண்டு வந்து எப்படியாவது குணம் கொடுங்கள், ஒரு அற்புதத்தை எப்படியாவது என் மகனுக்கு செய்து உதவி செய்யுங்கள் என்று ஒரு தகப்பன் தன் பிள்ளை வேதனைப்படுகிறதை பார்த்து கெஞ்சுகிறார்.
அந்த ஆவி மார்க் 9:17 சொல்லுகிறது, ஊமையான ஆவி. இந்த 18ஆம் வசனத்திலே அது அவனை எங்கு பிடித்தாலும் அங்கே அவனை அலைக்கழிக்கிறது. அவ்வாறு அலைக்கழிக்கும் பொழுது அவன் வாயிலிருந்து நுரை தள்ளி பல்லை கடித்து கொண்டு சோர்ந்து போகிறான். அதை துரத்தி விடும்படி உம்முடைய சீடர்களிடத்தில் கேட்டேன், அவர்களால் முடியாமல் போனது என்று அந்த வாலிபனுடைய தந்தை இயேசுவை பார்த்து பாரத்தோடு கேட்கிறார். ஒருவேளை நீங்களும் கூட உங்கள் ஊழியக்காரர் ஊழியக்காரிகளிடத்திலோ குருக்கள் கன்னிகளிடத்திலோ போய் என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, பேய் பிடித்திருக்கு, துரத்துங்கன்னு சொல்லி கேட்டிருக்கலாம். அவர்களால் முடியாமல் போயிருக்கலாம். இயேசுவோடு இருந்த சீடர்களாலே முடியாமல் போன பொழுது அவர்களால் கூட முடியாமல் போகலாம் அல்லவா? அடுத்த வசனங்களை பார்க்கும் பொழுது மார்க் 9ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே இயேசு சினம் கொள்கிறார், கோபம் அடைகிறார். எதற்கு இயேசு கோபம் அடைய வேண்டும்? இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு நோய்களை குணமாக்கவும் பேய்களை விரட்டவும் அதிசயம் செய்யவும் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். ஆனால் அந்த அதிகாரத்தை அவர்கள் பயன்படுத்த முடியாமல் போயிற்று. உங்களுக்கும் எனக்கும் கூட நாம் இயேசுவை எப்பொழுது ஏற்றுக்கொண்டோமோ அப்பொழுது அதிகாரம் கொடுத்திருக்கிறார். இன்று நீங்களும் நானும் கூட சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயத்தில் இருக்கிறோம். நம்மால் இயேசு நமக்கு கொடுத்த அதிகாரங்களை பயன்படுத்த முடிகிறதா? மாறாக இயேசுவின் சீடர்கள் போன்று எங்களால் முடியவில்லை என்று சொல்ல போகிறோமா? அவ்வாறு சொல்வோமேயானால் இயேசு எவ்வாறு தன்னுடைய சீடர்களை கடிந்து கொண்டாரோ அவ்வாறு உங்களையும் என்னையும் கூட கடிந்து கொள்வார். இயேசு சொல்லுகிற வார்த்தை சற்று கடினமாயிருக்கிறது. மார்க் 9:19, விசுவாசம் இல்லாத சந்ததியே, சந்ததி அப்படியே சொல்றார். இதில் நீங்களும் நானும் கூட இருக்கிறோம். எதுவரைக்கும் நான் உங்களோடு இருப்பேன். நீங்க எப்பவுமே நான் உங்க கூடயே இருக்கணும். உங்களுக்கு அதிசயம் செய்யணும், உங்களுக்கு உதவி பண்ணணும்.
உங்கள் பேங்க் பேலன்ஸை இம்ப்ரூவ் பண்ணணும், வீடு கட்டும் போது நிற்கணும், வேலையில் கூட நிற்கணும், என் மகள் திருமணத்தில், மகன் திருமணத்தில், எல்லாத்துலையும் நான் கூடவே இருக்கணும்னு விரும்புகிறையே, எதுவரைக்கும் நான் உங்களோடு இருப்பேன்? எதுவரைக்கும் உங்களிடத்திலே பொறுமையாக இருப்பேன்? இயேசுவின் பொறுமைக்கும் ஒரு அளவு இருக்கிறது அல்லவா? நீங்க எப்பவுமே இயேசு என் கூட இருங்க, என் கூட இருங்கன்னு சொல்லிட்டே இருக்கலாமா? இருக்கக்கூடாது அல்லவா? நீங்களும் நானும் சொந்த காலில் நிற்க வேண்டும் என்று இயேசு உங்களுக்கும் எனக்கும் நல்ல காலை கொடுத்திருக்கிறார். அப்படி இருக்க நாம் சும்மா இயேசுவை பார்த்து ஐயா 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 ஐயான்னா அவருக்கு கோபம்தான் வரும். இயேசு உங்களை தன் பிள்ளையா, ரட்சகருடைய பிள்ளையா ஏற்றுக்கொண்ட பிறகும் நீங்கள் ஜாதகம், ஜோசியம், கிளி ஜோசியம், ஓலைச்சுவடி ஜோசியம், வட்டம் கட்டம் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இயேசு பொறுமையாக இருக்க மாட்டார். அவனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று இயேசு கடிந்து கொள்கிறார். தன்னுடைய 12 சீடர்களும் இயேசுவினுடைய வரத்தை பெற்றவர்கள் இந்த காரியங்களை செய்ய முடியாமல் போயிற்று. ஒருவேளை உங்களாலும் என்னாலும் கூட அவ்வாறு செய்ய முடியாமல் போனால், இயேசு எப்படி அவனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று சொன்னாரோ அதே போன்று நீங்களும் நானும் கூட இயேசுவினிடத்திலே கொண்டு போய் விட வேண்டும். அவ்வாறு இயேசுவினிடத்துல கொண்டு போய் விட்டா என்ன நடக்கும்னா, அதை பின்வரும் வசனங்களிலே பார்க்க போகிறோம். மார்க் 9:20 இவ்வாறு சொல்கிறது, இயேசுவை கண்டவுடனே அந்த ஆவி அவனை அலை கழித்தது. இயேசுட்ட கூட்டிட்டு போறியா, நான் உன்னை என்ன பண்றேன் பாருன்னு சொல்லி அந்த ஆவி அந்த சின்ன பையனை போட்டு அலை கழிக்கிறது. ஒருவேளை நீங்களும் நானும் கூட இயேசுவின் அண்டையிலே போகும் பொழுது ஒரு சில ஆவிகள், அசுத்த ஆவிகள், பொல்லாத ஆவிகளால் பாதிக்கப்பட்டிருக்கிற நீங்களும் நானும், காம ஆவி, துரைத்தனம், இப்படி பல்வேறு ஆவிகள் உங்களையும் என்னையும் கூட அலை கழிக்கலாம். அலை கழிப்பதை கண்டு துவண்டு போய் விடாதீர்கள். உங்கள் நா வறண்டு போகக்கூடாது. உங்கள் நாவும் உங்கள் இதயமும் இதையே சொல்ல வேண்டும், என் இயேசு ஜீவிக்கிறார், நான் ஆராதிக்கிற தேவன் என்னை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார்.
நீங்க நினைத்த காரியம் நடக்கலைன்னா இயேசு இதை விட ஒரு நல்ல விஷயத்திற்காக தாமதப்படுத்துகிறார் என்று நினைத்து கடந்து செல்லுங்கள். அவர் தரையிலே விழுந்து நுரை தள்ளி புரண்டான். இயேசுவை பார்த்த உடனே அந்த வாலிபன் உடலில் இருக்கிற ஆவி அவனை தரையில தள்ளி நுர தள்ளி புரண்டு விழுகிறான். அவனுடைய தந்தை இயேசுவை பார்த்து, சிறு வயது முதலே இவனுக்கு இது உண்டாயிருக்கிறது. இயேசு கேட்கிறார், எப்பத்துல இருந்து இருக்கு? சின்ன வயதுல இருந்து இருக்கிறது. அப்ப நினைச்சு பாருங்க, அந்த சிறிய வயதிலிருந்து அந்த மகனை வைத்து அந்த தந்தை எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார். ஒருவேளை உங்களுக்கும் எனக்கும் கூட சிறு வயதிலிருந்து ஒரு சில பிரச்சனைகள், துன்பங்கள், கவலைகள், கஷ்டங்கள், நோய் நோக்காடுகள், மந்திரங்கள், மாந்திரிகங்கள் எல்லாம் இருந்திருக்கலாம். கவலைப்படாதீர்கள். அப்பா சொல்றாரு 22ஆம் வருஷத்துல, இவனை கொல்லும்படிக்கு அது அநேக தரம் தீயிலும் தண்ணீரிலும் தள்ளிற்று. அவர் பையனை தீயில போடுது, தண்ணியில போடுது, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அந்த தந்தை வேதனைப்படுகிறார். தந்தையின் பார்வையிலே அவன் இருக்க வேண்டும். அப்பதான் தீயிலிருந்து தண்ணீரிலிருந்து அவன் தப்ப முடியும் என்று நினைக்கிறார். நீங்களும் கூட இயேசுவை கூப்பிட்டாதீங்க, இயேசுவை கூடயே இருக்க மாட்டார். இயேசுவின் பார்வையிலே இருங்கள். ஆண்டவரின் பார்வையில் எப்படி இருப்பது? ஆண்டவரை நோக்கி ஜெபித்து சுதித்து ஆராதித்து அவரை சோத்திரம் செய்யும் பொழுது அவர் பார்வையிலே இருக்கலாம். அவருடைய வேத வசனங்களை படித்து தியானிக்கும் பொழுது அவருடைய பார்வையிலே இருக்கலாம். ஆண்டவரை புகழ்ந்து பாடல்களை பாடும்போது அவருடைய பார்வையிலே இருக்கலாம். அப்ப சொல்றாரு அப்பா இயேசுகிட்ட, நீங்க ஏதாவது செய்யக்கூடுமே ஆனால் எங்கள் மீது மனம் இறங்கி எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம், சின்ன வயதிலிருந்து இந்த பையனை பார்த்துக்கிட்டு இருக்கேன், தண்ணீரில் நெருப்புல இப்படி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற என் பையனுக்கு உதவி செய்ய, எங்களுக்கு உதவி செய்ய ஏதாவது செய்யும் ஆண்டவரே என்று ஒரு புலம்பலை இயேசு கேட்கிறார். மார்க் 9:25 இவ்வாறு சொல்கிறது, இயேசு செவ்விடான ஆவியே இவனை விட்டு போ, இனி இவனுக்குள் போகாதே என்று கட்டளையிட்டார்.
கட்டளை இட்ட உடனே அந்த ஆவி இவனை அலை கழித்து நான் விரட்டப்படுகிறேன் என்று வேதனையில் வெளியே போகிறது. நீங்களும் நானும் கூட இயேசுவின் அண்டையிலே போய் விழுவோமே ஆனால், ஏதாவது செய்யுங்கப்பா என்று சொல்லுவீர்களே ஆனால், கர்த்தரால் கூடாத காரியம் இல்லை. சாராளுக்கு அதிசயம் செய்தவர் இந்த ஊமை செவிடன் இவனை பிடித்திருந்த பொல்லாத ஆவியை விரட்டி அடித்த தேவன் உங்கள் வாழ்க்கையிலும் அற்புதம் செய்ய விரும்புகிறார். எனவே எனக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே, சகோதரி, இந்த வசனங்களை கேட்டு தியானித்து இயேசுவை உண்மையாக ஆராதிப்பீர்களே ஆனால் நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.